அந்த இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பௌத்த மகா சம்மேளனம் என்ற பெயரில ஒரு கடிதம் ஒன்று மாவட்ட செயலருக்கு வந்திருக்குது. என்னன்னு சொன்னா இதுல பதினாலு ஏக்கர் வந்து அந்த விகாரைக்குரியது என்றும், இது தேவநம்பியந்தீசன் காலத்திலிருந்தே இருந்து வந்த விகாரி என்றும் தமிழ் மக்கள் தான் அதை அபகரித்து வைத்திருக்கிறார்கள் என்றவாறும் அதை மீட்டு தருமாறும் மாவட்ட செயலருக்கு ஒரு கடிதம் போட்டிருக்காங்க. தேவநம்பியந்தீசன் காலத்திலிருந்து அவர் அவையிட்ட விகாரி என்று சொன்னா அவை உறுதியை காட்டட்டும். தேவநம்பியந்தீசன் அவைக்கு கொடுத்த உறுதி இருக்குன்னு தானே, அதை காட்டட்டும்.
இது நடு மையத்தில் எங்களது காணியில் கள்ள காணியில் கள்ள விகாரையை கட்டியிருக்கிறார்கள். கள்ள விகாரையை கட்டியிருக்கிற போதாமல் எங்கண்ட தண்ணியே எடுத்து கொண்டு போகிறார்கள். இனி கொஞ்ச நாளே எங்கண்ட மண்ணை மல்லி கொண்டு போகிறது.
கடந்த மாதம் நடைபெற்ற அந்த டிசிசி கூட்டத்துல வந்து நாங்க ஒரு திருப்புமுனையா இருக்கும் என்று எதிர்பார்த்திருந்த நாங்கள் ஜனாதிபதி இந்த வாயால இதுக்கு ஒரு தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்ற நோக்கில் எமது பிரச்சனை எழுப்பப்பட்ட போது அந்த இடத்துல ஆளுநரும் கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களும் இதற்கு நஷ்ட ஈடோ அல்லது மாற்றீட்டு காணிகளை வழங்கி இந்த பிரச்சனையை தீர்த்துக் கொள்ளலாம் என்று சொன்னது நமக்கு மிகுந்த ஒரு மன ஏமாற்றத்தை தான் ஏற்படுத்தியிருக்கிறது.
எங்களுக்கு காங்கேசந்துறையில் தருவினா இல்லை யாழ்ப்பாணம் டவுனில் தருவினா சுண்ணான் டவுனில் தருவினோ நாங்கள் கேட்குற இடத்துல காணி தருவினோ இல்லை. எங்களுக்கு காசு தேவையில்லை, எங்களோட நிலம்தான் தேவை. இந்த நிலத்துக்காக தான் இந்த இந்த நாட்டில் கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷ காலமாக சத்தாரோடுனது என்ன
ஊழலுக்கு எதிரானது மட்டுமே செயற்பட்டுக் கொண்டிருக்கிற ராமன் அர்ச்சுனா சில சில விசித்திரமான கருத்துக்களை வைக்கின்ற போது அதுக்கு மக்கள் மத்தியிலே பாரிய ஆதரவுகளும் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. அந்த ஆதரவின் பயனாக தையிட்டி விகாரைக்கு முன்பாக அநேக அநேகமான கட்சிகள் அனைவரும் இணைந்து, உதாரணமாக இந்த வந்து அரசியல் பயணத்திலே நாங்கள் ஒரு எதிரிகளாக பார்த்த கட்சிகள் கூட அந்த இந்த போராட்டத்துக்கு வருகின்றதுக்கு அதற்கு சார்பான ஆதரவுகளை தெரிவிக்கின்ற அளவுக்கு அந்த கருத்து அமைந்து அமைந்திருந்தது.
அது வரைக்கும் அவருக்கு தெரியாது. அர்ச்சுனா வந்து தன் வேலையை தான் பார்த்துட்டு போகணும் என்ன. அவர் வந்து வைத்தியரண்டா வைத்தியர், அவருக்கு அதுக்கு நூறு வீதம் மரியாதை நாங்கள் கொடுப்போம். அரசியலுக்கு வந்து அரசாங்கத்துக்காக தேவையற்ற விஷயங்கள் கதைக்கிறதுக்கு மக்கள் ஒன்றும் செய்யலாதല്ലോ. மக்கள் புள்ளடி போட்டதே அறியாமையெல்லாம் போட்டோன்ட்டு நான் சொல்லுவேன். இதில் தெரிவு செய்ததெல்லாம் என்னத்துக்கு தெரியும்? ஒரு சட்டத்தரணி மேலே தெரிவு செய்தால் கூட அவன் வாதிடுவாங்க. இவர் அரசியல்வாதி போய் என்ன வைத்தியர் போய் அரசியலுக்கு வந்து சட்டம் கதைக்கிறான்டா என்னண்டு. எங்களோட பிரதேசம் வந்து தொண்ணூறாம் ஆண்டு இடப்பெயரோடு நாங்கள் வெளிக்கிட்டு போனாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல இருந்து கட்டம் கட்டமாக எங்களோட தையிட்டி பிரதேசம் விடுவிக்கப்பட்டு கொண்டிருக்குது. பத்தொன்பதாம் ஆண்டில் இதுக்குள்ள அடிக்கல் நாட்டினவ இந்த விகாரை கண்டு புறம்பான ஒரு காணி இருக்குது. முந்தி இருந்தது பழைய துண்டொன்று இருக்குது, ஒரு பதினஞ்சோ இருபது வரப்பு. அதை அதுக்குள்ளே தான் அத்திவாரம் போட்டவ. அதுக்கு பிறகு அவ வேலியை சுற்றி அடைச்சி பாதுகாப்பு வேலையை வச்சிருந்து அதுக்குள்ளே இருந்து விகாரியை இஞ்சால அத்திவாரம் போட்ட இடத்துல நிலையம் எடுத்த இடத்துல இல்லாமல் இஞ்சால கட்டி எழுப்பி கொண்டு போய்க்க ஆட்சி மாற்றம். ஆட்சி மாற்றத்துக்குள்ளே எங்களோட மக்களால் எதுவும் செய்ய இயலாது, போராட இயலாது. போராடினா தெரியும் தானே, அதால் போராட இல்லாமல் விட்டபடியால் அவ தங்களோட இதை முடிச்சு போட்டு இப்போ ரணிலின் ஆட்சி வந்தால் போல இதை மக்கள் வீதியில் இறங்கி போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தபடியால் அதுக்கு நாங்கள் இறங்கி போராடி கொண்டிருக்கோம். மக்கள் போராடி கொண்டிருக்கைக்குள்ள இவை என்ன செய்யணுன்ட்டா அது தங்களுக்கு தானேன்னு சொல்லி இப்போ எங்களுக்கு எந்த விதம் தர மாட்டோம்னு நிற்கணும். நாங்கள் எங்களோட மக்கள் நாங்கள் கேட்குறது என்னென்னு சொன்னால், எங்கட நீங்கள் வேணுமென்றால் உங்களோட அந்த இருபது வரப்பு காணியையும் எடுத்துக்கொண்டு மீதி காணி அவ்வளோத்தையும் எங்களுக்கு பொதுமக்களுக்கு தரணும். இவ காணிதெல்லாம் காசு எல்லாம் வேண்டாம், நாங்கள் காசு தரேன்டா நாங்கள் எங்கே எங்கே போய் காணி பண்ணுறோம்? இன்னொரு நாட்டில் போய் காணி பண்ணுறதோ? ஆ அது சாத்தியம் இல்லை தானே. காணி தரான்னா அந்த கிழுவன் மண் மாதிரி கடற்கரை மணல் மாதிரி அப்படியான மணல்கள் வந்து எங்களை குடியேற்றுறதோ.
நானும் அந்த காணி உரிமையாளர்கள்ல ஒரு ஆள் என்ற ரீதியில இப்போ ஒரு கடந்த இரண்டு வருடங்களாக அந்த சட்டவிரோத கட்டுமானத்துக்கு எதிராக நாங்கள் போராட்டங்களை நிகழ்த்தி வருகிறோம். அப்படி பார்க்கக்குள்ள நாங்கள் எல்லா அரசு தரப்பினர்கிட்ட, அதிகாரிகள்கிட்ட, எம்பிக்கள்கிட்ட எல்லாருக்குமே நாங்கள் கடிதம் மூலம் தெரியப்படுத்தியிருந்த போதிலும் கடந்த மாதம் நடைபெற்ற அந்த டிசிசி கூட்டத்துல வந்து நாங்கள் ஒரு திருப்புமுனையா இருக்கும் என்று எதிர்பார்த்திருந்த நாங்கள் ஜனாதிபதி இந்த வாயால இதுக்கு ஒரு தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்ற நோக்கில் எமது பிரச்சனை எழுப்பப்பட்ட போது அந்த இடத்துல ஆளுநரும் கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களும் இதற்கு நஷ்ட ஈடோ அல்லது மாற்றீட்டு காணிகளை வழங்கி இந்த பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம் என்று சொன்னது நமக்கு மிகுந்த ஒரு மன ஏமாற்றத்தை தான் ஏற்படுத்தியிருக்கிறது.
நீண்ட நாட்களின் பின்பு தமிழ் தேசியம் மீண்டும் புத்துணர்ச்சி பெறுகின்ற ஒரு கட்டமாக இருக்கின்றது. எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் விட்ட ஒரு ஒரு கருத்து, நல்லாட்சி காலத்திலே அந்த தையிட்டி விகாரை அமைக்கின்ற போது வழக்குகள் தாக்கல் செய்யப்படவில்லை, ஒரு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்படவில்லை, உரிய ரீதியான சட்ட ஆவணங்களை அந்த நேரத்திலே இருந்த ஆட்சியாளர்கள் அனைவருமே தவறவிட்ட நேரத்திலே ஓரளவுக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அநேக மாணவர்கள் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு கருத்தை அன்றை நடந்த ஜனாதிபதிக்கு முன்னிலையை வச்சு எமது பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தெரிவித்தார். அவருடைய அந்த கருத்தாலே அந்த அந்த கருத்துக்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்து நாம் இந்த தமிழ் தேசியத்தை மீண்டும் கட்டி எழுப்புவதற்காக, அழிவடைந்து போகின்ற இந்து மதத்தை மீண்டும் கட்டி எழுப்புவதற்காக, இனி தொடர்ச்சியாக விகாரிகள் அமைக்கக்கூடாது என்பதற்காக அனைவரும் மீண்டும் ஒற்றுமையாகின்ற ஒரு கட்டமாக இருக்கின்றது.
அந்த இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பௌத்த மகா சம்மேளனம் என்ற பெயரில ஒரு கடிதம் ஒன்று மாவட்ட செயலருக்கு வந்திருக்குது. என்னன்னு சொன்னா இதுல பதினாலு ஏக்கர் வந்து அந்த விகாரைக்குரியது என்றும் இது தேவநம்பியந்தீசன் காலத்திலிருந்தே இருந்து வந்த விகாரி என்றும் தமிழ் மக்கள் தான் அதை அபகரித்து வைத்திருக்கிறார்கள் என்றவாறும் அதை மீட்டு தருமாறும் மாவட்ட செயலருக்கு ஒரு கடிதம் போட்டிருக்கிறார். அப்ப அந்த இடத்துல மாவட்ட செயலர் என்ன செய்திருக்கணும், அந்த கடிதத்துக்கு ஒரு உடனடி ரிப்ளை ரிப்ளை உண்ட ஒரு பதில் கடிதம் ஒன்று அனுப்பி அதை ஊடகங்களுக்கு தெரியப்படுத்தி தெரியப்படுத்தியிருக்கிறோம், சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்திருக்கிறோம். முக்கியமாக இரண்டு வருடமாக நாங்கள் போராடி வருகிறோம், எங்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாக ஏதாவது ஒரு தகவல் தந்திருக்க வேண்டும். இப்ப இப்படி ஒரு ஆட்கள் வெளுக்கிடினம் சொன்னா, தங்களுக்கு பதினாலு ஏக்கர் காணி இருக்குன்னு வெளுக்கிடினம்ண்டா அவையிட்ட நீங்க உறுதியை கேட்க வேணும். அப்படி அவர்கள் இது ஒரு பொய்யான வேலைன்னா அவர்களுக்கு தகுந்த தண்டனை தான் வழங்கப்பட வேண்டும். ஏனென்றால் கச்சேரியகத்தை எங்களோட தோம்பிலிருந்து சகல ஆவணங்களும் கச்சேரியில் இருக்கின்றன. அப்ப எங்கட எங்கட ஆவணம் பொய் என்று கூறுவதா? இது பிரிட்டிஷ் காலத்திலிருந்தே எங்களுக்கு வரப்பட்ட உறுதி. நாங்க இடையில யார்கிட்டயுமே தட்டி பறிச்ச காணியில பூர்வீகமா வாழ்ந்த உறுதி. தேவநம்பிய தீசன் காலத்திலிருந்து அவர் அவையிட்ட விகாரின்னு சொன்னா அவை உறுதியை காட்டட்டும். தேவநம்பிய தீசன் அவைக்கு கொடுத்த உறுதி இருக்குன்னு தானே, அதை காட்டட்டும்.
தற்பொழுது எங்கண்ட காணிகளுக்குள்ள வந்து கொழும்பு கொழும்பு பஸ்ஸுகளை கொண்டு வந்து பார்க் பண்ணி விடுகிறார்கள். எட்டு டாய்லெட் கட்டியிருக்கிறார்கள். எங்களுக்கு ஒரு டாய்லெட் கட்டுறதுக்கு பிரதேச சபை அனுமதி தராது. தண்ணிக்குள்ள தண்ணி பக்கத்தில் இருக்க அப்படி இப்படி என்ற சாக்கு போக்குகளை சொல்கிறார்கள். இது நடு மையத்தில் எங்களது காணியில் கள்ள காணியில் கள்ள விகாரையை கட்டியிருக்கிறார்கள். கள்ள விகாரையை கட்டியிருக்கிற போதாமல் எங்கண்ட தண்ணியே எடுத்துக்கொண்டு போகிறார்கள். இனி கொஞ்ச நாளே எங்கண்ட மண்ணை மள்ளி கொண்டு போகிறார்கள். பள்ளமாக்கி போட்டு மண் மண்ணை மள்ளி கொண்டு போகிறார்கள்.
தமிழர் வாழ்ந்து வருகின்ற பிரதேசங்களிலே இன்று நேற்று அல்ல, கடந்த எழுபது வருடங்களாக சிங்கள பௌத்த மேலாதிக்கம் என்கின்ற போர்வையிலே தமிழர்கள் வாழ்ந்து வருகின்ற பூர்வீகமான நிலங்களை அபகரிப்பது மட்டுமல்லாமல் இன ஒடுக்குமுறையினையும் அல்லது இனப்படுகொலையும் செய்த இந்த அரசாங்கம் தற்பொழுதும் கூட இறுதியாக இந்த தையிட்டி விகாரை சம்பவமானது எல்லோருக்குமே வெளிப்படையாக எங்களுடைய அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை எடுத்து கூறியிருக்கிறது. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பரப்பு பிரதேசமாக இருந்தாலும் அந்த விகாரை அந்த விகாரை அமைந்திருக்கின்ற இடத்தை தவிர இருக்கின்ற அத்தனை நிலத்தையும் உடனடியாக அந்த த தனியாருக்கு விடுவிக்க வேண்டும். அந்த விகாரையை எப்படி அகற்ற வேண்டும், சட்டத்துக்கு முரணாக கட்டப்பட்ட விகாரையினை எப்படி அகற்ற வேண்டும் என்று கலந்துரையாட வேண்டும்.
எங்களுக்கு காங்கேசந்துறையில் தருவினா, இல்லை யாழ்ப்பாணம் டவுனில் தருவினா, சுண்ணான் டவுனில் தருவினையோ, நாங்கள் கேட்குற இடத்துல காணி தருவினையோ இல்லை. எங்களுக்கு காசு தேவையில்லை, எங்களோட நிலம்தான் தேவை. இந்த நிலத்துக்காக தான் இந்த இந்த நாட்டில் கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷ காலமாக சத்தாறு ஓடுனது என்ன. அதுக்காக நாங்கள் எங்களோட சொந்த நிலங்களை விட்டு விட்டுட்டு நாங்கள் வேறு இடங்களில் போய் இருக்கையில் அது தார அஞ்சு பத்துக்கெல்லாம் நாங்கள் இது பரம்பரை வரமே நாங்கள் எங்களோட எங்களோட தமிழ் முறைப்படி நாங்கள் காலாகாலமே சந்ததி சந்ததியாக பிள்ளைகளுக்கு குடி கொடுத்து கொடுத்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு இது என்ன. அதை இவையிட்ட எல்லாம் சும்மா தார பார்த்து போட்டு போயிடல. இப்போ நயினாதீவு விகாராதிபதி கூட வந்து சொல்கிறார், தண்டை காணிக்கை காட்டினா எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஏன் அடுத்தவன் காணிக்கை காட்டுறீங்கன்ட்டு அவர் கூட வந்து கேட்குறார். எதுக்குமே இறங்கி போகிறது இல்லை. அதை அவை வந்து சர்வாதிகாரமாக செய்யணும். நாங்கள் அரசாங்கத்தோட மோத இல்லாது தானே, நாங்கள் அரசாங்கத்தோட மோத இல்லாண்டதுக்காக அவை தங்களோட இஷ்டத்துக்கு செய்து கொண்டு போயினோம்.
நாங்கள் மாற்றுக்காணிகளுக்கு ஒரு பொழுதுமே சம்மதிக்க மாட்டோம். அந்த மாற்றுக்காணிக்கே சம்மதிக்காத நாங்கள் நஷ்ட வீட்டுக்கு சம்மதிக்கவே மாட்டோம். ஏனென்றால் இது எங்களோட மூதாதையர்ல இருந்து நாங்க வாழ்ந்து வந்த எங்களோட பூர்வீக பூமி. கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு மேற்பட்ட உறுதிகள் தோம்புகள் எங்களிடத்தே இருக்கின்றன. அப்படியான ஒரு இடம் இந்த பௌத்த விகார மதத்தின் பெயரினால் அபகரிக்கப்பட்டு இன்று இராணுவத்தின் வசப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதனால இதுக்கு பல அரச தரப்பினரும் இதுக்கு அங்கீகாரம் அளிக்காமல் இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு களவு நடந்தேறி இருக்காது. இந்த ஒரு எந்த ஒரு காணிக்கு உறுதியோ சர்வே பிளான் ஒன்றுமே இல்லாம தான் இந்த கட்டடம் அமைய பெற்றிருக்கிறது. அப்ப அந்த அப்ரூவல்கள் இது இதுகளுக்கான கட்டட அனுமதிகளை வழங்கியது யார் என்று எல்லாம் நாம் ஆராய்ந்து பார்த்தால் அது மிகவும் ஒரு கேள்விக்குறியான விஷயமாக தான் இருக்கிறது.
ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் முதல் வருகின்ற போது ஒரு கருத்தை கூறிக்கொண்டு வந்தார், தமிழ் தேசியத்தை ஒற்ற ஒற்றுமையாக்குவோம் என்று. ஆனால் இப்பொழுது அவர் விட்ட எதிரான ஒரு கருத்தாலே இன்று தமிழ் தேசியம் ஒற்றுமையை கொண்டிருக்கின்றது. அது அந்த இடத்திலே நாங்கள் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய செயற்பாட்டை நாங்கள் பாராட்டுகின்றோம். ஊழலுக்கு எதிரானது மட்டுமே செயற்பட்டுக் கொண்டிருக்கிற ராமநாதன் அர்ச்சுனா சில சில விசித்திரமான கருத்துக்களை வைக்கின்ற போது அதுக்கு மக்கள் மத்தியிலே பாரிய ஆதரவுகளும் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. அந்த ஆதரவின் பயனாக தையிட்டி விகாரைக்கு முன்பாக அநேக அநேகமான கட்சிகள் அனைவரும் இணைந்து, உதாரணமாக இந்த வந்து அரசியல் பயணத்திலே நாங்கள் ஒரு எதிரிகளாக பார்த்த கட்சிகள் கூட அந்த இந்த போராட்டத்துக்கு வருகின்றதுக்கு அதற்கு சார்பான ஆதரவுகளை தெரிவிக்கின்ற அளவுக்கு அந்த கருத்து அமைந்து அமைந்திருந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு இவைக்கு ஒரு எங்கண்ட மூதாதையர் ரெண்டு பிறப்பு காணியை கொடுத்ததாம். இந்த விகார புத்த பெருமான் நாட்டுவதற்கு கொடுத்தார்கள். ஆனால் இது அம்மா எங்கள் நாற்பத்தி நான் ஐம்பதாம் ஆண்டு பிறந்த நான் நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு விஷயத்தை அம்மா எனக்கு சொல்லி வச்சவ ஒரு அஞ்சாறு வயது ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டில் செய்து வச்சேன். ஐம்பத்தெட்டாம் ஆண்டு இந்த கலவரம் நடக்கல அந்த விகார எந்த ஒரு இயக்கமோ புலியோ அல்லது வேறு இயக்கமோ செய்யலை. எங்கண்ட மூதாதையெல்லாம் அதை இடித்து தள்ளினார்கள். அவர்கள் எடுத்து தள்ளின இடத்துல அப்போ காணி இல்லாமல் இருந்தது. இப்போ எங்கண்ட காணிகளில் இந்த விகாரையை சட்டபூர்வமாக கட்டவில்லை, சட்டபூர்வமாக கட்டவில்லை. நாங்கள் எங்களை விட்டு நாங்கள் வந்து பார்த்த பொழுது ஒரு பெரிய மரப்பு ஒரு மரப்பு செய்து தான் இந்த விகாரையை கட்டியிருக்கிறார்கள். இந்த வயிறு நூறு அடி விகாரை இதில் தே தேவையும் இல்லை. ஒரு விகாரையை கட்டி போட்டு ஒரு அஞ்சாறு அஞ்சாறு பரப்பு காணியில் சரி அஞ்சாறு பரப்பு காணியை கட்டி போட்டு மிச்சம் மிச்ச காணியாவது எங்கள்கிட்ட விட்டு தாருங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு பரப்பு மூன்று பரப்பு உள்ள காணி தான். அந்த காணியில் தங்கள் பொம்பளை பிள்ளைகளுக்கு வீடுகள் கட்டி கொடுக்குறாங்க செய்யலாம். காணி இல்லாமல் எங்கே போகிறது காணிக்கு?
இந்த நாட்டினை பொறுப்பேற்றிருக்கின்ற மதிப்புக்குரிய கௌரவ கௌரவ அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இது சம்பந்தமாக நல்லதொரு முடிவினை கடந்த வாரம் நடைபெற்ற மாவட்ட செயலகத்தில் எடுப்பார் என்று எண்ணியிருந்தோம். அதற்கிடையிலே குறுக்கிட்டு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்கள் அவர்களுக்கு மாற்றுக் காணியினை கொடுத்தால் நல்லது என்ற போர்வையிலே சொல்லியிருந்தார். அதே போல கவர்னரும் அப்படி சொல்லியிருந்தார். அப்படி மாற்றுக் காணியினை கொடுப்பதற்காக அவர்கள் அந்த நிலங்களை வாங்கவில்லை. அது பரம்பரையான இடம். அவர்களிடம் கலந்துரையாடாமல் இப்படியான விடயங்களை வெளியிலே சொல்வது சட்டத்துக்கு புறம்பானது. அது மிகவும் பிழையானது ஒன்று, பிழையான முன்னுதாரணம் கூட. நாங்கள் தொடர்ச்சியாக இதற்கு எதிராக பல போராட்டங்களை அரசியல் கட்சி சார்ந்து பல ஈடுபட்டு வந்து கொண்டிருந்தாலும் கூட இதற்கான முடிவினை வெகு விரைவிலே இந்த அரசாங்கம் எடுக்காத பட்சத்திலே இதற்கு அடுத்த கட்டமாக எப்படி நாங்கள் தொடர் போராட்டங்களை செய்ய வேண்டும் என்று எங்களுடைய மக்கள் சிந்திப்பார்கள். அதோடு நீதிமன்றத்தினை எப்படி நாட வேண்டும் என்பது சம்பந்தமாகவும் எங்களுடைய அரசியல் கட்சிகள் நிச்சயம் பரிசீலிக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
அவர் அரசியலுக்கு வருவாருன்னு தெரியல, ஏதோ சாவகச்சேரியில் வந்து ஒரு ஒரு புரளி ஒரு ஒரு இதை கிளற இதாண்டு விட்டு அவர் அதில் ஒரு வளர்ச்சி வளர்ந்ததுக்காக அதுக்காக அரசியலுக்கு வந்து அரசியலுக்கும் வைத்தியத்துக்கும் வித்தியாசம் அல்லோ. வைத்தியம் வந்து வேறு, அரசியல் வந்து மக்களால் தெரிவிக்கப்பட்ட நீங்கள் பிரிட்டிஷ்காரன் வாக்குரிமை கொடுக்கக்குள்ள அவன் பாராளுமன்றத்தில் எழும்பி கேட்டவங்க வெள்ளைக்காரன் வாக்குரிமை கொடுத்தால் உங்களுக்கு வாக்களிக்க தெரியுமான்னு சொல்லி, வாக்களிக்க தெரியுமான்னு சொன்னால் புள்ளடி போட தெரியாதுன்னு இல்லை, இவருக்கும் தெரியும். ஒரு தர போடுறது தானே, பெருக்கல் போடுறது தானே, அது தெரியும். ஆனால் புள்ள தர போட தெரியாதுன்னு சொன்னால் நல்ல நாட்டுக்கு நல்ல தலைவனை, நாட்டை வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு தலைவனை தெரிவு செய்ய தெரியாது, அல்லது குடும்ப ஆட்சிக்கு வித்துட்ட மாதிரி தான் அது போய் கொண்டிருந்தது. இன்றைக்கு அதுதான் போய் கொண்டிருக்குது, சர்வாதிகாரமாக போய் கொண்டிருக்குது.
இது வந்து வலிவடக்குல வந்து கணக்கு இடங்கள் உயர் பாதுகாப்பு வலயமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருந்தானே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுல இருந்த யுத்தம் காரணமாக. அப்படி பிரகடனப்படுத்தப்பட்ட இடம் தான் தையிட்டியும். அந்த இடத்துல ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல பகுதியளவுல கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள் விடுவிக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் இந்த இடம் வந்து இன்னமும் உயர் பாதுகாப்பு வலயமாகவே கருதப்பட்டு விடுவிக்கப்படாம இருக்குது. அப்படி இருக்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு யாழ் மாவட்ட வடக்கு மாகாண ஆளுநராக இருந்த ரெஜினோல்ட் கூரே அவர்களால ஆஹ் இந்த விகாரைக்கண்டு ஒரு தனியா ஒரு இடம் இருக்குது, ஒரு இருபது பரப்பு காணியாக கூறப்படுகிற ஒரு நில இடம் இருக்கிறது. அந்த இடத்துல ரெஜினோல்ட் கூரேயால ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்ட நாட்டப்பட்ட பொழுதிலும் பலாத்காரமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கோவிட் கால பகுதியில வந்து இராணுவ தளபதியும் முப்படை பிரதானியுமான சவேந்திர சில்வாவால ஆஹ் இராணுவ மயப்படுத்தப்பட்டு ஒரு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்று தான் இந்த கட்டிடம் எழும்பியுள்ளது. அப்ப இது வந்து வந்து ஒரு கட்டாயமாக வேண்டுமென்றே திரிவுபடுத்தி, இப்ப அவர்கள் காணியை அடையாளம் காணாமல் செய்த வேலையல்ல, தங்களது காணியை அடையாளம் கண்டு அதில் அடிக்கல் நாட்டியவர்கள் பிற எந்தவித அனுமதியும் பெறப்படாமல் அரசு அதிகாரிகள் துணை இல்லாமல் இராணுவத்தினரின் துணையோடு தனியார் காணியை அபகரித்து தான் இந்த விகாரை கட்டி எழுப்பப்படுது. இதுக்காக காணி சுவீகரிப்பு சட்டத்திங்கள் சுவீகரித்தோ அல்லது நமக்கான எந்த ஒரு அனுமதியுமே இடம் பெறப்படாமல் தான் ஒரு அராஜகமாக இது நிகழ்த்தப்பட்டிருக்கிறது.
ஆனால் அந்த கருத்தை வந்து அந்த அந்த தையிட்டி அமைக்கப்பட்ட தனியார் காணியில் அமைக்கப்பட்ட விகாரைக்கு பதிலாக அந்த விகார காணியை வழங்குவது என்று இந்த கருத்தை யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரு ஒரு பெரும் தொகுதியினர்கள் சரியான ஒரு கருத்து என்ற ஒரு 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 நிலைப்பாட்டிலே அவர் இருக்கு மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு நிலை இந்த இப்படியான யதார்த்தபூர்வமான நிலைப்பாடுகளிலே மக்களை திசை திருப்பவன் மூடாக எதிர்காலத்திலே பௌத்த கோயில்கள் இன்னும் முளைக்கக்கூடும், எனிமெனின் காணிகளை முளை முளைக்கக்கூடும். அப்ப அவ்வாறான காணிகளை குறித்துவிட்டு வேறு காணிகளை தருவதாக கூறிக்கொண்டிருப்பார்கள். இவற்றுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காக எதிர்வரும் போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த இவர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய அந்த கருத்து நல்லாட்சி காலத்திலே விட்ட நாங்கள் விட்ட அந்த தவறு மிகப்பெரிய ஒரு தவறு நடைபெற்றுள்ளது. இனியொரு காலத்திலே இவ்வாறு தவறு நடைபெற முடியாத அளவுக்கு மக்களாவே நாங்கள் உறுதியாக இருக்க வேண்டும் என்று இந்த இந்த சந்தர்ப்பத்தில் இவ்வாறான புத்திஜீவிகளுடைய கருத்துக்களை நாங்கள் வேறு கோணங்களில் வருகின்ற கருத்துக்களை நாங்கள் அதை ஆராய்ந்து பார்த்து அதற்கேற்ற மாதிரி நாங்கள் நடந்து கொண்டிருக்க வேண்டும்.
எங்கண்ட காணியை எங்களுக்கு தாங்க. சரி, இவ்வளவு பரப்பு காணியை எடுத்த நீங்கள் ஒரு சிறு துளியை நீங்கள் விகாரைக்கு காணக்கூடியதை எடுத்துக்கொண்டு மிச்சத்தை தாங்க.
அவர் வந்து அர்ச்சுனாக்கு வந்து அரசியல் செய்ய வழிகிட்டாருண்டா மக்களோட கலந்தாலும் ஒன்றும் இல்லை. தையிட்டியண்டா எங்கே கிடக்கண்டே அவருக்கு தெரிஞ்சிருக்காது இதுவரை காலம். இப்போ இப்போ அரசியலுக்குள்ள வரையக்குள்ள அந்த இப்போ இந்த ஒருங்கிணைப்புல கூட்டத்துக்குள்ளே வந்தபடியால் தான் அவருக்கு வேறேன்ற விஷயமே தையிட்டின்ற விஷயமே தெரிய வந்திருக்கும். அது வரைக்கும் அவருக்கு தெரியாது. அர்ச்சுனா வந்து தன் வேலையை தான் பார்த்துட்டு போகணும். என்ன அவர் வந்து வைத்தியரண்டா வைத்தியர், அவருக்கு அதுக்கு நூறு வீதம் மரியாதை நாங்கள் கொடுப்போம். அரசியலுக்கு வந்து அரசாங்கத்துக்காக தேவையற்ற விஷயங்கள் கதைக்கிறதுக்கு மக்கள் ஒன்றும் செய்யலாதല്ലോ. இப்போ மக்கள் உள்ளடி போட்டதே அறியாமையெல்லாம் போட்டான்ட்டு நான் சொல்லுவேன். இவரை தெரிவு செய்ததெல்லாம் என்னத்துக்கு தெரியுது? ஒரு சட்டத்தரணி மேலே தெரிவு செய்தால் கூட அவன் வாதிடுவாங்க. இவர் அரசியல்வாதி போய் என்ன வைத்தியர் போய் அரசியலுக்கு வந்து சட்டம் கதைக்கிறான்டா என்னண்டு?
அது ஒரு கொரோனா கால பகுதி, அப்ப முற்றிலும் ஒரு முடக்கத்துக்குள்ள இருந்த கால பகுதியில இது வந்து நூற்றி ஐம்பது பரப்பு, கொஞ்சம் பரப்பு இல்ல, நூற்றி ஐம்பது பரப்பு வந்து முள்வேலியால அடைச்ச ஒரு உயர் பாதுகாப்பு வலயமா பிரகடனப்படுத்தி അതിന്റെ நடுவுல ஒரு விகார கட்டி எழும்புதுன்னு சொன்னா அது யாருக்குமே தெரிய வர்றது சந்தர்ப்பம் இல்லை. அப்படி இருந்தும் சில சில சந்தேகங்கள் எழும்பிய காரணத்தினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டே பிரதேச அபிவிருத்தி கூட்டம் ஒன்று தெல்லிப்பளை டிஎஸ் ஆபீஸ்ல நடந்த இடத்துல திரு அங்கஜன் ராமநாதன் அந்த இடத்துல தலைவராக இருந்த தருணத்துல கேள்விகள் அந்த தையிட்டி நபர்களால் எழுப்பப்பட்ட போது அவர் வழங்கிய பதில், இராணுவம் இருந்த இடத்துல வழிபாட்டிற்காக கட்டிட விகாரைகள் அமைப்பது வழமை, இது இராணுவம் விடையக்குள்ள அது எங்கட கைக்கு வரைக்கும் நாங்க அந்த கட்டிடத்தை என்ன செய்வோம்னு பார்த்துக் கொள்வோம் என்ற ஒரு பொறுப்பேற்ற பதில். இப்படி அரசியல்வாதிகள் தங்களது அந்த ஐந்து வருட காலப்பகுதியில் தமது நிலைமையை தக்க வைப்பதற்காக தட்டி கழித்து பொறுப்பேற்ற பதில்கள் கூறிக்கொண்டு செல்வதால் எமது நிலைமை இன்று மிகவும் ஒரு பெரிய கவலைக்கிடமான நிலைமையாகத்தான் இருக்கிறது. இன்று அந்த இடமே பறி போய் கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் முற்றுமுழுதாக பொறுப்பு கூற வேண்டியது அந்த காலப்பகுதியில் அரசியலில் இருந்த அரசியல் எம்பிக்களும் மற்றும் அதிகாரிகளும் தான் முற்றுமுழுதாக பொறுப்பு கூற வேண்டியவர்கள். இனியாவது அவர்கள் சமூகத்துக்கு வெளியே வந்து அந்த காலகட்டத்தில் உண்மையா நடந்தது என்ன, என்ன திட்டத்தில் இது கட்டப்பட்டது என்ற உண்மைகளை வெளிக்கொணர வேண்டும்.
இப்படி இவங்க போராட்டத்தை செய்து கொண்டிருந்தால் ஒரு காலத்தில் என்னென்ன மாதிரி போச்சு போகும்னு தெரியாது தானே. அதுக்காக அவை அதை கொஞ்சம் மிரட்டி அச்சுறுத்தி சில நேரங்கள் அந்த கயந்தர் நண்ட வரையெல்லாம் முதல் ஆரம்பத்தில் குண்டு தூக்க தூக்கி கொண்டே தான் ஏற்றி கொண்டே நீதிமன்றத்தில் விட்டவை.
அது பிறகு அவர் உடனே புனையில் வந்துட்டு மக்கள் அப்படியாவே அந்த சர்வாதிகார போக்குத்தான் எல்லாம். அப்படியே ஒரு இதை அரியண்டதை கொடுத்தால் மக்கள் விலத்தி செல்வினம்ன்றதான் அவன்ற கணிப்பு. அவர் இப்போவே ஏளனமான ஆளாக தானே நடந்து கொண்டிருக்கார். மக்கள்ன்ற கணிப்பிலே அவர் ஒரு ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு கோமாளி மாதிரி தான் அவர் செயற்பட்டு கொண்டிருக்கார். இப்போ அரசியலுக்கு வந்தபடியால் நான் அவரை கோமாளி என்று சொல்கிறேன். சட்டத்திறன் வைத்தியராக இருந்தால் நான் அந்த அளவு கையெடுத்து கும்பிடுவேன், அது வேறு பிரச்சனை. அவர் அரசியலுக்குள்ள வந்துட்டு அரசியலை மக்களுக்காக தான் அரசியல் ஒழிய தலைவர்களுக்காக அரசியல் இல்லை. என்ன தலைவருக்காக அரசியல் நடத்தினா எந்த நாட்டிலும் எந்த அரசனும் ஆண்டதா இல்லை, என்ன வரலாறு இல்லை. என்ன
அந்த இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பௌத்த மகா சம்மேளனம் என்ற பெயரில ஒரு கடிதம் ஒன்று மாவட்ட செயலருக்கு வந்திருக்குது. என்னன்னு சொன்னா இதுல பதினாலு ஏக்கர் வந்து அந்த விகாரைக்குரியது என்றும், இது தேவநம்பியந்தீசன் காலத்திலிருந்தே இருந்து வந்த விகாரி என்றும் தமிழ் மக்கள் தான் அதை அபகரித்து வைத்திருக்கிறார்கள் என்றவாறும் அதை மீட்டு தருமாறும் மாவட்ட செயலருக்கு ஒரு கடிதம் போட்டிருக்காங்க. அப்ப அந்த இடத்துல மாவட்ட செயலர் என்ன செய்திருக்கணும், அந்த கடிதத்துக்கு ஒரு உடனடி ரிப்ளை ரிப்ளை உண்ட ஒரு பதில் கடிதம் ஒன்று அனுப்பி அதை ஊடகங்களுக்கு தெரியப்படுத்தி தெரியப்படுத்தியிருக்கிறோம், சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்திருக்கிறோம். முக்கியமாக இரண்டு வருடமாக நாங்கள் போராடி வருகிறோம். எங்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாக ஏதாவது ஒரு தகவல் தந்திருக்க வேண்டும். இப்ப இப்படி ஒரு ஆக்கள் வெளுக்கிடினம் சொன்னா, தங்களை பதினாலு ஏக்கர் காணி இருக்குன்னு வெளுக்கிடினம்ண்டா அவையிட்ட நீங்க உறுதியை கேட்க வேணும். அப்படி அவர்கள் இது ஒரு பொய்யான வேலைன்னா அவர்களுக்கு தகுந்த தண்டனை தான் வழங்கப்பட வேண்டும். ஏனென்றால் கச்சேரியகத்தை எங்களோட தோம்பிலிருந்து சகல ஆவணங்களும் கச்சேரியில் இருக்கின்றன. அப்ப எங்கட எங்கட ஆவணம் பொய் என்று கூறுவதா? இது பிரிட்டிஷ் காலத்திலிருந்தே எங்களுக்கு வரப்பட்ட உறுதி. நாங்க இடையில யார்கிட்டயுமே தட்டி பறிச்ச காணியில பூர்வீகமா வாழ்ந்த உறுதி. தேவநம்பிய தீசன் காலத்திலிருந்து அவர் அவையிட்ட விகாரின்னு சொன்னா அவை உறுதியை காட்டட்டும். தேவநம்பிய தீசன் அவைக்கு கொடுத்த உறுதி இருக்குன்னு தானே, அதை காட்டட்டும்.
எங்களுக்கு எங்களோட மக்கள்ன்ற காணியை சரி நீங்கள் கட்டிட்டீங்கள் என்றால் அந்த அந்த அங்கால இருக்கிற காணின்ற அளவுக்கு எடுத்துக்கொண்டு மீது காணி அவ்வளவும் ஒப்படைக்கணும். இவர்கள் இன்னும் உள்ளால கட்டி கொண்டு தான் இருக்கிறார்களே தவிர விடுற அளவுக்கு இல்லை. அவ தங்கடை கொண்டு நிற்கணும். இப்போ மக்கள்ன்ற காணியை மக்களுக்கு மிச்சம் மீதியோ கூட அவன் ஒப்படைக்கணும் இவர்களிடம் காணியோட. பௌத்தத்தை வணங்காத ஒரு இடத்துல உணர்ந்து தான் இவை இதை கட்டி வச்சிருக்கணும். அப்போ இன்னும் காணி போதாதுன்னு எதுக்கு கேட்குறீங்கள்? நீங்கள் சுவீகரிப்புக்காக தான் கேட்குறீங்களே தவிர காணி போதாண்டு கேட்கணுமெண்டு இல்லையே. உங்களுக்கு கோயிலுக்காண்டா கோயிலுக்குரிய காணி காணும் தானே. எங்கே மக்கள் வர போயினா? நீங்கள் அங்கே தென்னிலங்கையிலேருந்து வர மக்கள்லாம் இதில் வர போயினோம். நீங்கள் அதை வச்சு நீங்கள் இடத்தை பிடிக்கிற சுவீகரிக்கிற பிரச்சனை பிளான் வழியோ வேறு எந்த ஒரு இதுவும் இல்லை.
இன்னைக்கு என்னன்னா நாங்க மக்களுக்கு என்ன ஒரு தெளிவை விளங்கப்படுத்த வேணும் என்ற ஒரு கட்டாய சூழ்நிலையில் இந்த இடத்துல இருக்கிறோம். என்னன்னு சொன்னா இந்த போராட்டம் வந்து எந்த ஒரு அரசியல் பிரச்சனையோ இல்லை. இது இங்கு வாழ்ந்து வந்த ஒரு பூர்வீக குடிகளுடைய சமுதாயத்தினுடைய உரிமைக்கான போராட்டம். இந்த போராட்டம் நாங்க தொடர்ச்சியாக இரண்டு வருடமாக ஒவ்வொரு மாதம் பூரண தினத்தன்று பெருமெடுப்புல செய்து வருகிறோம். இந்த முறையும் வருகின்ற பன்னெண்டாம் தேதி பெரிய ஒரு எழுச்சியாக சகல அமைப்புகளிடமும் நாங்கள் கோரிக்கை விடுத்து சகல ஊடகங்களையும் வரவழைத்து பெரிய ஒரு எழுச்சியாக செய்ய இருக்கிறோம். அதனால நீங்களும் இந்த மண்மீட்டு போரா மண்மீட்பு போராட்டத்தில் ஒரு பங்காளி ஆகுங்கன்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். சமூக வலைத்தளங்கள்ல மட்டும் உங்களோட கருத்துக்களை பதிவு செய்தா காணாது. ஒவ்வொரு தினம் இந்த விஷயம் பிழையண்டு ஆழ் மனதுல உணர்ற ஒவ்வொரு தரும் பங்காளியாக வேணும் எங்கட போராட்டத்துல. அதே நேரம் இதுவரை காலமும் யாராவது தெரிந்தோ தெரியாமல் இதுக்கு பக்கச்சார்பாகவோ அஹ் இதுக்கு அஹ் இது இதுக்கு பக்கச்சார்பாக நடந்திருந்தால் அவர்களும் தமது மனதுகளை மாற்றிக்கொண்டு உண்மை நிலையை ஆராய்ந்து எம்முடன் இணைந்து போராட வர வேண்டும். ஆளுங்கட்சி தரப்பினரும் தம்மால் இயலவில்லை எனில் எங்களுடன் சேர்ந்து போராட தயார் என்று எமக்கு வாக்குறுதிகள் கொடுத்திருந்தார்கள். அவர்களும் எமக்காக கதைக்க வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். எதிர்வரும் பன்னெண்டாம் தேதி மதியம் பன்னெண்டு மணியிலிருந்து பின்னர் நாலு மணி வரையும் எங்களுக்கு எல்லாரும் உங்களோட ஒரு பலத்தை தர வேண்டும் என்று நாங்கள் மிகவும் தாழ்மையுடனும் உரிமையுடனும் கேட்டுக்கொள்கிறோம். இப்ப ஒரு போலி செய்தி இப்ப கடந்த மூன்று நான்கு தினங்களுக்கு முன்னால் பரவினது உண்மை. என்னன்னு சொன்னா கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துல தலைமையில இந்த விகாரையை இடிக்கிறதுக்கு வருமாறு அறைகூவல் விடுக்கிற மாதிரி ஒரு செய்தி. அது என்னன்னு சொன்னா இப்ப ஒரு இந்த காவல்துறை வந்து ஒரு அதி ஒரு உச்சமான ஒரு புலனாய்வுத்துறையை கொண்டிருக்கணும். இப்ப எங்களை பற்றியெல்லாம் விசாரிச்சு திரியிறவைக்கு இப்படி ஒரு போலி செய்தி வெளியிட்டதை யார் என்று சொல்லி ஆராய்ந்து படிக்க இயலாமல் இல்லை. அந்த ஒரு போலி செய்தியில குறிப்பிட்ட திகதியும் என்றுதான் அப்ப பஸ்களிலே வந்து போலீசார் குவிக்கப்பட்டிருந்தார்கள். ஆகவே அந்த போலி செய்தியை விசாரிச்சு அறியாமல் இவள் இத்தனை போலீசார் குவித்து நமது அன்றாட வாழ்க்கைக்கு இடையூறு விளைவித்ததே. அப்படி நாங்கள் யோசிக்கும் போது ஒருவேளை போலி செய்தியை ஏதோ ஒரு காரணமாக வெளியிட்டது கூட அரசு புலனாய்வுத்துறையாவோ அல்லது அரசுக்கு சார்பாக நடக்கும் தனிநபர்கள் யாராலோ யாராலேயோ வெளியிட்ட தகவல்களாகத்தான் நாம் பார்க்கிறோம். இதன் மூலம் மக்களுக்கு தேவையில்லாத பயப்பீதிகளை கிளப்பி எமது போராட்டங்களை அடக்குவதற்கா அடக்குவதற்கான ஒரு வழிமுறையாக இதை கையாண்டிருக்கலாம் என்ற சந்தேகம் எங்களுக்கு எழும்புகிறது.